நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 1-10-2025 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி நாளை முதல் பென்ஷன் மாற்றம், ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான 6 புதிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்படுகிறது, ஏதேனும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, இது கூடுதல் சலுகை பெறுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகிறதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். NPS என்று அழைக்கப்படும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களுக்கு உத்தரவாதமான ஓய்வூதியத்தை உறுதி செய்யும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு கடந்த வருடம் அறிவித்திருந்தது. எனினும் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்திற்கு மாற விரும்புபவர்கள் தேசிய பென்ஷன் திட்டத்தை தொடரலாம் என்றும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியது. அதாவது மத்திய அரசு ஊழியர்கள் தேசிய பென்ஷன் திட்டம் அல்லது ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை தேர்வு செய்யும் விருப்பத்தை பெறுவார்கள். தேசிய பென்ஷன் திட்டத்தின் கீழ் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட மத்திய அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே இந்த திட்டம் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் வருகிற 1ஆம் தேதி முதல் சில முக்கியமான மாற்றங்கள் நடைமுறைக்கு வரப்போகின்றன. இதில் ஏராளமான சலுகைகளும் வழங்கப்பட உள்ளன. குறிப்பாக அரசு சாராத சந்தாதாரர்களாக பங்கு சந்தையில் முதலீடு செய்ய முடியும். அரசு சாரா துறையில் உள்ள தேசிய ஓய்வூதிய NPS சந்தாதாரர்கள் இனி ஒரு திட்டத்தில் தங்கள் முதலீட்டில் 100% வரை ஈக்விட்டியில் பங்கு சந்தையில் முதலீடு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இதுவரை இப்படி ஒரு சலுகை கிடைக்காத நிலையில் 1ஆம் தேதி முதல் கிடைக்கப் போகிறது. இதனால் முதலீட்டாளர்கள் தங்களது திறனுக்கேற்ப முதலீடுகளை தேர்ந்தெடுக்க முடியும். அதேபோல் CRA, CAMS, protein, KF Intech போன்ற மத்திய பதிவேடு குழுமங்களில் ஒரு திட்டம்தான் இயக்க அனுமதிக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய MSF multiple scheme framework என்ற புதிய விதியால் PRAN என்று சொல்லக்கூடிய நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண்ணின் கீழ் பல திட்டங்கள் வைக்கப்பட்டுள்ளதாம். இதன் மூலம் அரசு சாரா NPS சந்தாதாரர்கள் இனி ஒரே PAN எண் பல திட்டங்களில் முதலீடு செய்ய முடியும். ஒரு சந்தாதாரர்கள் தங்கள் தற்போதைய திட்டத்தில் திருப்தி இல்லை என்றால் அவர்கள் திட்டத்தை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் 15 வருட முதலீட்டு காலம் நிறைவடைந்த பின்னரே MSF திட்டத்திலிருந்து பொது திட்டத்திற்கு மாற அனுமதி உண்டு. இதன் மூலம் அரசு சாரா NPS சந்தாதாரர்கள் இனிமேல் ஒரே PAN நம்பரின் கீழ் பல திட்டங்களில் முதலீடு செய்ய முடியும். அதேபோல ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் பல்வேறு திட்டங்களை ஒன்றிணைக்கும் திட்டம் எனப்படும் MSF வசதியும் இதில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதாவது பல்திட்ட கட்டமைப்பு என்றும் இதனை சொல்லலாம்.
இதன் மூலம் அரசு சாரா NPS சந்தாதாரர்கள் இனி ஒரே பான் எண்ணின் கீழ் பல திட்டங்களில் முதலீடு செய்ய முடியும். சந்தாதாரர்கள் ஒரு CRA central record keeping agency ஒரு அடுக்கு கீழ் மட்டுமே ஒரு திட்டத்தை வைத்திருக்க முடியும். ஆனால் இந்த புதிய அமைப்பு மூலம் ஓய்வூதியத்திற்கேற்ப தனிப்பட்ட திட்டங்களை உருவாக்கவும் உதவும். இதன் மூலம் அரசு சாரா NPS சந்தாதாரர்கள் இனி ஒரே பான் எண் கீழ் பல திட்டங்களில் முதலீடு செய்ய முடியும். இதனால் பாதுகாப்பான மற்றும் தாக்கத்துடன் கூடிய முதலீடுகளை ஒரே கணக்கில் சமநிலைப்படுத்தலாம். PFRDA அறிவிப்பின்படி ஓய்வூதிய நிதியின் வெவ்வேறு சந்தாதாரர்கள் குழுமங்களுக்கு ஏற்றவாறு தனி பயனாக்கப்பட்ட திட்டங்களை கஸ்டமைஸ்டு பிளான்ஸ் உருவாக்க முடியும். இதில் நிறுவன ஊழியர்கள், டிஜிட்டல் பொருளாதார பணியாளர்கள், சுயதொழில் புரிபவர்கள் இடம்பெற்றிருப்பார்கள். இதனால் ஒவ்வொருவரும் தங்களின் தனிப்பட்ட தேவைக்கேற்றவாறு முதலீடு திட்டங்களை பெற முடியும். ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை அமைப்பு மொத்தமாக பணம் எடுக்கும் வரம்பை அதிகரிக்கவும் பரிந்துரைத்துள்ளது. அதன்படி முதலீட்டாளர்கள் கல்வி, மருத்துவ சிகிச்சை மற்றும் வீடு கட்டுதல் போன்ற தேவைகளுக்கு நிதியை எடுக்கக்கூடிய வகையில் பகுதி பணம் எடுப்பதும் எளிதாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு திட்டத்தின் செயல்பாடுகளும் ஒரு பொருளாதார சந்தை குறியீட்டுடன் மார்க்கெட் இண்டெக்ஸ் ஒப்பிடப்படும் என்பதால் இது வெளிப்படையாக செயல்திறனை உறுதி செய்கிறது. மொத்தத்தில் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் வரப்போகும் இந்த மாற்றங்கள் நீண்டகால ஓய்வூதிய நிதிகளை பல்வேறு இலக்குகளுக்கேற்ப திட்டமிடுவதற்கு அடித்தளமாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் இருந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அதை அப்படியே கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.